SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை சிவ பூஜை புண்ணியம். ஒரு பூசாரி ஒருத்தர் தெருவில் எதையோ தேடிட்டு இருந்தார். அவர் நெடுநேரமாக தேடுறதை பார்த்த ஒருத்தர், ஐயா என்ன தேடுறீங்க அப்படின்னு கேட்டார். சிவ பூஜைக்கு வாழைப்பழம் வாங்குவதற்காக ஓரணா வச்சிருந்தேன், அது கீழே விழுந்துருச்சு, அதைத்தான் தேடிட்டு இருக்கேன் அப்படின்னு அவர் சொன்னார். பரவாயில்ல, பூஜைக்கு நாழிகை ஆயிடுச்சு, நான் ஓரணா தரேன், வாழைப்பழம் வாங்கி பூஜையை முடித்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி அந்த நபர் ஓரணாவை கொடுத்துட்டும் போயிட்டார். அந்த காலத்துல ஓரணாவுக்கு 4 வாழைப்பழம். அவரும் ஓரணாவுக்கு வாழைப்பழத்தை வாங்கி வச்சு பூஜையையும் முடிச்சார். தேவேந்திரன் ஒரு நாள் தர்மராஜன் சபைக்கு வந்தார். யமதர்மன் தேவேந்திரனை உபசரித்து வரவேற்றார். சபையில ரத்தின சிம்மாசனமும் ஒரு தங்கத்தாலான சிம்மாசனமும் போடப்பட்டிருந்தது. அந்த சமயம் 2 தேவ விமானங்கள் வந்தன. யமதர்மன் ஓடி போய் விமானத்தில் இருந்தவரை வரவேற்று உபசரித்தார். ஒவ்வொரு விமானத்திலிருந்தும் ஒவ்வொரு புண்ணிய புருஷர்கள் இறங்கினாங்க. யமதர்மன் ஒருவரை ரத்தன சிம்மாசனத்திலையும் மற்றொருவரை தங்க சிம்மாசனத்திலையும் உட்கார வைச்சாரு. புண்ணிய புருஷர்களான நீங்க இங்கு வந்தது என்னோட பாக்கியம் அப்படின்னு யமதர்மன் சொல்லி அவர்களை யமதர்மன் உபசரித்ததை பார்த்த தேவேந்திரன் யமதர்மனை பார்த்து, இவர்கள் அப்படி என்ன புண்ணியம் செய்தாங்க அப்படின்னு கேட்டாரு. அதிலும் ஒருத்தரை ரத்தன சிம்மாசனத்திலையும் இன்னொருத்தரை தங்க சிம்மாசனத்திலையும் உட்கார வச்சிருக்கீங்களே அப்படின்னு கேட்டார். அதற்கு யமதர்மன், இதோ தங்க சிம்மாசனத்துல இருப்பவர் தினமும் சிரத்தையோட சிவ பூஜை செய்தவர், அந்த புண்ணியத்தினால அவரை தங்க சிம்மாசனத்துல உட்கார வச்சிருக்கேன். மற்றொருவரோ சிவ பூஜைக்கு உதவி செய்தவர். ஒரு நாள் சிவ பூஜைக்கு வாழைப்பழம் இல்லாதனால பூசாரிக்கு பொருளை கொடுத்து உதவி செய்தவர், அதனால இவருக்கு ரத்தன சிம்மாசனம் அப்படின்னு சொன்னாரு யம தர்மராஜா. தேவேந்திரன் ஆச்சரியப்பட்டு, சிவ பூஜை செய்தவரை விட சிவ பூஜைக்கு உதவி செய்தவருக்கு தான் அதிக புண்ணியம் அப்படிங்கிறத நான் தெரிந்து கொண்டேன் அப்படின்னு சொல்லி யமதர்மன் கிட்டேருந்து விடை பெற்று தேவலோகமும் போனார். இந்த கதையில நம்ம கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஒரு சிவ பூஜை அல்லது கும்பாபிஷேகம் ஆகியவற்றை முன்னின்று நடத்துபவரை விட அதற்கு உதவி செய்பவர்களுக்கு புண்ணியம் அதிகம். அதனால தான் எங்கேயாவது கும்பாபிஷேகம் திருப்பணி அப்படின்னா என் பணமும் அதுல சேரட்டும் அப்படின்னு எண்ணி பணத்தை கொடுத்து புண்ணியத்தை சேர்த்து கொள்றாங்க. தெய்வ திருப்பணிகளுக்கு சேவை செய்தாலும் கைங்கரியம் கொடுத்தாலும் புண்ணியம்தான். கொடுத்து பாருங்க, அந்த புண்ணியம் எப்படி வேலை செய்கிறது அப்படின்னு உங்களுக்கு தெரியும். கொடுக்க கொடுக்க மேன்மையை அடைய வைப்பது தர்மம் மட்டுமே. செய்த தர்மம் தலை காப்பது சத்தியம். பழங்காலத்துல கோயில்கள் கட்டுனதே ஏழைகளுக்கு அன்னதானம் செய்வதற்காகவும் நல்ல எண்ணங்களை நமக்குள் வளர்த்து கொள்வதற்காகவும் தான். அந்த மாதிரி கோயில்களுக்கு நாம தர்மம் செய்வது கண்டிப்பா நம் தலைமுறையையே அது காக்கும். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.